நான் சொன்னேன், எல்லாராலும் சபிக்கப்பட்டவங்களா நீங்கள்? நான் ரொம்ப சாபம் வாங்கினவன். எங்கள் அம்மாச்சி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நான் வந்து ரொம்ப ஒழுங்கினோம் குழந்தையில. இப்போ இல்லை, கீழேயே பார்க்க மாட்டேன், அப்படியே நடந்து போவேன், எல்லாத்தையும் எட்டி உடச்சிட்டு. எங்கள் அம்மா என்னை ஆகாய கண்ணி, உன் கண்ணு ஆகாயத்தில் தான் இருக்கான்னு கேட்பாங்க. எங்கள் அம்மா திட்டுனா எனக்கு கோபம் வராது, ஏன்னா அம்மா கூட க்ளோஸு. எங்கள் அம்மாச்சி வந்து டீச்சர், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப நல்லவங்க, பரிசுத்தமானவங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. என் தரித்திரம் பிடிச்சது இங்கே வான்னு தான் என்னைய கூப்பிடுவாங்க. நிலக்காலில் உக்காராத, குத்த வச்சு உட்காராத, தலையில் கை வைக்காத, ஒரே ரூல்ஸு. நான் எதெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாம் செய்வேன். உண்மையை தானே சொல்ல முடியும். அதனால எங்கள் பாட்டி எப்போ பார்த்தாலும் என்னை கூப்பிட்ற வார்த்தை. ஆனால் எங்கள் அம்மா முன்னாடி கூப்பிட்டா எங்கள் அம்மா வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போயிடுவாங்க. எங்கள் பாட்டி தரித்திரம் பிடிச்ச தரித்திரமே ஓயாதீங்க வா, இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, அதை நான் சொல்லலை, கெட்ட வார்த்தை இல்லை, ஆனால் வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு பேர் சொல்லி பட்ட பெயர் சொல்லி தான் என்னை கூப்பிடுவாங்க. அப்போது எல்லாராலும் நான் சாபம் பெற்றிருக்கிறேன். டீச்சர்கள் சபிச்ச விதத்தெல்லாம் உங்களுக்கு இந்த ஆராதனை ஆரம்பிக்கும் போது சொன்னேன். நான் அதுக்காக அப்பயும் கவலைப்படலை, இப்பயும் கவலைப்படலைன்னு சொன்னேன். நிஜமாக அந்த வார்த்தைகள் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கலை. அல்லேலூயா. நான் என்னை குறிச்சியே நான்லாம் எங்கே உருப்பிட போகிறேன், நான்லாம் எங்கே ஊழியம் செய்ய போகிறேன், நானே ஒரு நோயாளி, என்ன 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 பண்ண போகிறேன், எனக்கு நானே வகுத்து கொண்ட திட்டங்களை கூட ஆண்டவர் கேன்சல் ஆக்கி என்னை நிலைநிறுத்த வல்லவர் என்றார். உங்கள் வாழ்க்கையிலேயே செய்ய வல்லவர். அல்லேலூயா.